கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள சில்க் வில்லேஜ் கைத்தறி மற்றும் ஆராய்ச்சி பயிற்சி நிறுவனம் உலகத்தரம் வாய்ந்த வஸ்திரா நேச்சுரல் டையிங் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டது கோவை மாவட்டம் ராமநாதபுரம் பகுதியில் சில்க் வில்லேஜ் கைத்தறி மற்றும் ஆராய்ச்சி பயிற்சி நிறுவனம் அமைந்துள்ளது இந்த நிறுவனம் உலகத்தரம் வாய்ந்த வஸ்திரா நேச்சுரல் டையிங் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டது இதன் மூலமாக கைத்தறி விசைத்தறி உள்ளிட்ட நெய்தல் தொடர்பான பல்வேறு பயிற்சிகளை மேற்கொள்வதுடன் கற்றல் திறனை மேம்படுத்த வழிவகை செய்ய முடியும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்த நிகழ்ச்சியில் சில்க் வில்லேஜ் கைத்தறி நிறுவனத்தின் தலைவர் கைத்தறி முருகேசன் மற்றும் வஸ்திரா நிறுவனத்தின் தலைவர் தங்கக்குமார் ஆகியோர் இதற்கான கோப்புகளில் கையெழுத்திட்டு ஒருவருக்கொருவர் பத்திரங்களை கொண்டனர் இந்த நிகழ்ச்சியில் சில்க் வில்லேஜ் நிர்வாக அதிகாரிகள் பழனிவேல் ராஜாராம் முருகானந்தம் மற்றும் சில்க் வில்லேஜ் நிறுவனத்தின் ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அது ஆயுர்வஸ்திரா டெக்ஸ்டைல்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் அது அதனால் நம்ம சில்க் வில்லேஜ் ரெண்டும் இணைஞ்சி நம்ம வந்து ஒரு எம்ஓ சைன் பண்ணியிருக்கோம் உணர்வுகளுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் அதன்படி நம்ம என்ன நம்ம வந்து ஒரு இருபது ஆண்டுகள் அதில் பயணம் பண்ணியிருக்கோம் இந்த இயற்கை சாயம் வந்து நம்ம பயிற்சியும் கொடுத்துருக்கோம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஒர்க் ஷாப் நடத்திருக்கோம் சில்க் வில்லேஜை பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஒரு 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 நிபுணமாக நிறையா விஷயங்கள் நல்லா பண்ணியிருக்காங்க ஸோ அதனால் நம்ம இந்த இயற்கை சாயமோ இந்த கைத்திரியை இணைஞ்சி நம்ம ஒரு பயிற்சி போய் எடுக்கலாம்னு ஒரு நாங்கள் ஒரு எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி இப்போ ஒரு நாலு வகையான ஒரு பயிற்சி நம்ம இதில் இருந்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோம் யாரெல்லாம் இயற்கை சாயம் விரும்புகிறாங்க இயற்கை சாயத்தை பற்றி நம்ம படிக்கணும்னு நினைக்கிறாங்க சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லாத ஒரு தொழிலாக நினைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் எல்லாத்துக்கும் ஒரு நேச்சுரல் டைம் ஃபார் ஆல் அப்படின்னு ஒரு கோர்ஸு நம்ம இதில் வந்து தொடங்குகிறோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதையே வந்து ஒரு தொழிலாக பயன்படுத்தணும் ஒரு ஒரு ஆர்டீசனாக பண்ணணும் எப்படி கைத்தறியில் ஒரு நெசவாளர் உருவாகிறாங்களோ அதே மாதிரி இதில் வந்து ஒரு நமக்கு உடைய அந்த ஆர்டிஷன் அதாவது நம்ம கலர் கிராஃப்ட்ஸ் மாதிரி பண்ணுறவங்களுக்கும் ஒரு கோர்ஸ் ரெண்டு நாள் கோர்ஸ் நம்ம பண்ணுறோம் அப்புறம் வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு முழுவதும் இந்த கோர்ஸை நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு முடிவில் நம்ம சில்க் வில்லேஜோட என்ன பண்ணுறோன்னா இப்போ வந்து சென்னை அப்புறம் முக்காயம்தூரில் நம்ம ஏற்கனவே இருக்கிறோம் அப்புறம் திருச்சி மதுரை இந்த மாதிரி மாவட்டங்களில் நம்ம அந்த இடத்துல இதே மாதிரி ஒரு உணர்வு உள்ள இதே மாதிரி செய்யணும்னு நினைக்க முடியாது நம்ம நம்ம பயிற்சி நிறுவனங்கள் இல்லை எஜுகேஷன் இன்ஸ்டியூட் இந்த மாதிரி கல்வி மையங்கள் கூட இணைஞ்சி நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இயற்கை சாயத்துலேயும் நம்ம கைத்தறியும் சேர்ந்து ஒரு கோர்ஸ் ரெண்டுமே படிக்க விரும்புகிறவங்களுக்கு இதை ஒரு மறுமலர்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு கோர்ஸ்